கோயம்புத்தூர். ஐயா தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது உண்டா இல்லையா? தீராத குறைன்னு சொன்னேன், புரிஞ்சுதா? தீராத குறைக்கு உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. தொழில் முறையும் சரி இல்லத்திலும் சரி எல்லாமே படுகளம் சாஞ்சு வச்சப்பா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறந்தளி வாங்குது. இன்னையிலிருந்து உனக்கு முத்து போட்டு தர தந்துறனப்பா. வாரக்கெடு முடிக்கல மாட்டை கொடுத்துறேன், அம்மாவாசக்கடு முடிக்கல முடிச்சு கொடுத்துற, தொழிலுக்கு வச்சுக்கா. இந்த ஆளுக்கு ஒண்ணு மென்னு தின்னு முழுங்கிடும். எடுத்து போ வரமா.
இப்படி வந்துருங்க சார்.
தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறிய. பட்டி படுகளம் சாஞ்சு போச்சாயா. இன்னைக்கு எல்லாமே கைவிட்டு போய் நின்னு இன்னைக்கு சவாலுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அவமானம் நடந்துருமா? நீ அலங்கோலமா போயிருமா? இதை கைப்பற்றி கொடுத்து என்ற வாட வச்சு கொடுன்னு வந்து மரபொருள சொல்றேன், காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறோம். வந்து மாயத்துல எல்லாம் முடக்கி போட்டாங்க ஐயா, புரிஞ்சுதா? இதை மீட்டு பாதுகாப்பு பண்ணி கைப்பற்றி தர வேண்டியது என் பொறுப்பாயா, ஒப்படைக்கிறேன், புரிஞ்சுதா? அது போக இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி எல்லாம் ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கலா நிக்கிது. பொண்ணா உண்டுன்னா உண்டு சொல்லி இல்லைன்னு சொல்லி இது எல்லாம் மீட்டு கொடுத்து முதல்ல அந்த காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறேன் ஐயா. கைப்பற்றி போடலாம, ஒன்னும் பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு நான் சொல்ற கொடுக்கு வரணுமே. என் பட்டிக்கு வர்ற வாரம் மட்டும் முறை செலுத்தி மறுதளி போயிட்டு போ. மூணு அம்மாவாசை வந்து வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனியார் படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்ட உடைக்கண்ணாயா, கைப்பற்றி போடலாம், புரிஞ்சுதா? மொன முடியாத மீட்டு தரனாயா, இது சத்தியமா. போ வர. ம் அடியா தாயி ஒட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு சமாளிக்க முடியல, உண்டா இல்லையா? இன்னைக்கு எல்லாம் சின்ன பின்னமாய் போய் தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை தச்சலிச்சு நிக்குது. மொத்தத்தில் சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா, உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடுத்து தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி அந்த சிரமத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா தாயி? ஆலாம் மரம் மட்டும் தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சாயா.
இன்னைக்கெல்லாம் சின்ன பின்ன பாய் போச்சா, சின்ன பின்ன பறிச்சு போட்டாங்க ஆயா. ஏமாந்த பொழப்பு புரிஞ்சுதா? இந்த ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி அந்த காரியத்தை முடிச்சு எனக்கு பேர் வாங்கி பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அதே மாதிரி வாராதை கைப்பற்றி போடலாமாய்யா? புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், மஞ்ச கொம்பு ஒன்பது, மஞ்ச துணியில கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை பாயிட்டு போ. விங்கனிக்காம பேசுறது புரிஞ்சுதா? தாயும் தாப்பணுமா நான் இருக்கிறேன், கவலைப்படாத. மீட்டு என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு தரப்பா. தைரியமா போ, தொழிலுக்கு வச்சுக்கோ. போ வரேன். கோயம்புத்தூர் பூரா வர சொல்லுங்கப்பா. தாயி அடியா, அட பொட்டி மகனே, இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா தாயி? காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. சேதாரமாற காரியத்தை இன்னைக்கு சேதாரம் எல்லாம் முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி. மொத்தத்துல இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்குது. புரிஞ்சுதியா தாயி? கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பாலும் சொல்லி ஏமாந்து இன்றைக்கு ஏமாந்த பொழப்புக்கு விடதேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? புரிஞ்சுதா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முடக்கி வேடிக்கை பாட்டாங்க. இன்னைக்கு முத்து போட்டு நடத்த வேண்டிய இடத்துல இன்னைக்கு பத்து பணத்துக்கு வழி இல்லை. அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை. உண்டா இல்லையா தாயி? அதையெல்லாம் மீட்டு கொடுக்கணும்னா ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்ல கொடுத்து முறை செலுத்தி முறை பாயிட்டு போ. மழையாட்டம் நினைச்சு வந்து நிக்கிற இந்த கருப்பை நானுக்குன்னு கைப்பற்றி போடலாமே. புரிஞ்சுதா? இங்க விங்க நிக்காம பேசுறது உனக்கு புரியுதா புரியலையா? வாசம் மாறுது, மாறின வாசியை நம்ம வாசி கொண்டு வந்தெல்லாம். புரிஞ்சுதா தாயி? இந்த அப்படி இந்த தொழிலுக்கு வச்சு போ வரணும்.
பாட்டி பாட்டிக்கு தேவை காது கேட்கல, நீ கேட்டு சொல்லிங்க.
தாயே, இந்த பொண்ணா இன்னைக்கு வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாளா? உன்ற காரியம் ஒண்ணு நடக்கணும். என்ன அதே மாதிரி வராததை வர வச்சு கொடுக்கணும். வராதது கைப்பற்ற முடியாத முடிச்சுட்டு நிக்கிறாங்க ஆயா. அதெல்லாம் கூட போறதுக்கெல்லாம் இன்னைக்கெல்லாம் சின்ன பின்ன படுத்தி இன்னைக்கு எடை போட்டு பாக்குது. அதை கைப்பற்ற முடியாத பொண்ணா முடிச்சுட்டு நிக்கிறா. அதை நல்லபடியா முட முடியாத எனக்கு கைப்பற்றி கொடுத்து சொத்தை வரவழைச்சு சுகத்தை வரவழைச்சு எல்லாம் ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது பொண்ணா. உண்டா இல்லையா? அதே மாதிரி உனக்கு கல்யாண காரியம் நடத்திட்டு நிம்மதியாயிருவா பொண்ணா, நிம்மதியா பண்ணிடுறேன். அதே மாதிரி அதையும் கைப்பற்றி கொடுத்துட்றேன். இன்னொன்னு மரவா இருக்குது, அதுவும் சொல்ல வேண்டாம். அது பொண்ணாளுக்கு உனக்கு எனக்கும் தெரிஞ்ச வேண்டிய விஷயம். முத்து போற நாயா, புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். ஒன்னா வாரக்கெடு வேண்டாமப்பா. அமாவாசை கெடுவுக்கு என் பட்டியல் வந்து நிக்க சொல்லு. வர அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொடுத்து முறை செலுத்தி முறை பாயிண்ட் போக சொல்லு. வர்ற போது இல்லத்திலிருந்து உத்து மண்ணு ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணி மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை செலுத்தி ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் உத்து மண் கொண்டு முறை செலுத்தி முறை பாயிண்ட் சொல்லி முறை முடியாத முடிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? மீட்டு போடலாமா? நான் இருக்கிறேன் போ. ம்
போய் போங்க.
தாயே கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது, இடைஞ்சலா நிக்குது. இந்த இடைஞ்சலுக்கு விட கொடுத்து கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற மாற்றத்தை கொடுத்துருக்கிறனாயா, புரிஞ்சுதா? பாசத்தை மாத்தி இருக்கிறனப்பா, பாசி மாத்தி இருக்கிற பாசம் மாறி வந்துரு. நீதான் உஷாரா புடிச்சுக்கோன்னு வாய் வம்பு பேசி கை விட்டுறாது, புரிஞ்சுதா? அது போக அடியானுக்குமே கூட வந்து நிக்கிற நேரம் வந்துருச்சு. உத்து போட்டிருக்கிறனப்பா, தேடி வந்து முடிச்சு போடு. உன்ற ஒரு வீட்டுல கொண்டு வந்து நிறுத்துறேன்டாயா. இந்த போ வரம்போ. துறையூர் ஐயா ஒட்டி மகா பட்டி விண்ணம்பட்டு நிக்குது.
பா பா ஆமாங்கப்பா.
அட விண்ணம்பட்ட பட்டி நிக்கி எனக்கு ஒண்ணு சேர்த்தி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா?
பா ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்கப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா.
சேர்த்தி ஆலாமரம் தலையிற மாதிரி தலையை வச்சு பட்டியில வாழ வச்சு கொடுத்தனாயா.
சரிங்க, சரிங்கப்பா.
இது சத்தியவாக்கு.
சரிங்கப்பா.
தேடி வருது புடிச்சுக்கோ.
சரிங்கப்பா.
நீ அது இதுன்னு போட்டு உழப்பிட்டு கிடக்க வேண்டாம்.
சரிங்கப்பா.
தேடி வருது புடிச்சுக்கோ.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
மரபொருளா சொல்ல புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்கப்பா.
நீ முயற்சி பட்டு பண்ணி நான் பாத்துக்கிறோம்.
சரிங்கப்பா.
முடிச்சு கொடுத்துற காசுமா கொண்டு இந்த பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கணும்.
சரிங்கப்பா.
நீ உஷாரா பொழைச்சுக்கோ.
சரிங்க.
போகணும். தாயே போட்டி மகளா, நான் எப்படி இந்த கத்தி மோனமா நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியே. இன்னைக்கு தொழில் முறை எத்தனை சின்ன பின்னப்பட்டுருச்சு, அவனு கடல் கடந்து நிக்குது, இன்னைக்கு அளவாஞ்சிட்டு நிக்குது. அதை நல்லபடியா எந்த சிக்கலும் இல்லாம கொண்டு வந்து சேர்த்து அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? போட்டி மகன் அங்க சிக்கல்ல நிக்குது, சீரழிஞ்சிட்டு நிக்குது. இங்க கடனை அடைக்க முடியல, அங்க வருமானமும் இல்ல, காரியமும் கைகூட முடியல அப்படின்னு சொல்லி அளவாஞ்சிட்டு நிக்குது. அதை நல்லபடியா விமானம் ஏத்தி பட்டியல கொண்டு வந்து நிறுத்தி என் கையில ஒப்பட அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? என்னையாட்டும் இன்னொரு கருப்பு கிட்ட போய் வாக்கு கேட்டியா? அவன் வேற மாதிரி சொன்னானா? வெளியே சொல்லாத, வெளியே சொல்லக்கூடாது. நான் யாரையுமே குறை சொல்லல, புரிஞ்சுதா? உத்து போட்டு கொண்டு வந்து கையில ஒப்படைச்சிடனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். அது போக இன்னைக்கு தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டுட்டு நிக்குது. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இதுல தலை மீட்டு கொடுப்பியா மாட்டியான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. மீட்டு கொடுத்தனாயா அவனையும் கொண்டு வந்து கையில ஒப்படைச்சிடுறேன், புரிஞ்சுதா? என் வட்டிக்கு நீ வாரக்கெடு வர வேண்டாம், அம்மாவாசை கெடு வந்து சேர்ந்தாய், புரிஞ்சுதா? மூணு அமாவாசை வரும். வர்ற அமாவாசைக்குள்ளே நல்ல செய்தி வருதுப்பா, புரிஞ்சுதா தாயி? வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட பதிமூணு கனி பந்தத்துக்கு அரைப்படி நல்லெண்ணெய், இவ்வளவு மஞ்சத்தூள் மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. எல்லாரும் பங்கம் இல்லாம உன்ற கோட்டையில பாதுகாப்பு பண்ணி கைப்பற்றி கொடுத்துறனாயா. நசுமா இந்த சொல்லு.
நினைச்சபடியே முடிச்சு தரேன் ஐயா, நினைச்சபடியே முடிச்சு தர்ற. ஒண்ணு கலங்க வேண்டாம். என் பட்டியல வந்து நின்னாச்சுல்ல, நீங்க நிக்க மாட்டேன். புரிஞ்சுதா? இந்தாவா பாரு, நீ சொல்லாததுக்கு முன்னாடி ஒரு கனியை பிடிச்சிட்டு பாத்தியா? உன்னை கொஞ்சம் சோதனை போட்டு பார்த்தேன், உன்னைய கொஞ்சம் சோதனை போட்டு பார்த்தேன், பிடிப்பாளா இல்லையானே. முக்காவாசி பிடிக்கிற, காவாசி பிடிக்க மாட்டேங்கிறேன். உறுதியா பிடி, புரிஞ்சுதா? தாயே விட தரேன் போ. ம் அடியா அடியா
சாமி.
என்ற அடியா கிட்ட புலம்பிட்டு இருந்தீங்களா?
ஆமாம் சாமி.
பூச முறை வருது, பொங்க முறை வருது,
ஆமாம் சாமி, ஆமாம் சார்.
ஆமாம் சார்.
இதுல வந்து எண்ணெய் சிக்க வைக்கிறீங்களா?
இல்லை இல்லை சாமி, இல்லை சார்.
இல்லை சார்.
எல்லாரும் ஒரு வீட்டுல நிக்குது, ஒண்ணு தனியா நிக்குது,
அதான் சார்.
ஆமாம் சார்.
எல்லாத்துக்குமே பிடிக்கல.
ஆமாம் சார்.
கருப்பு உடச்ச பேசிட்டுமா?
சரி சார்.
பூச முகம் வருதப்பா, உச்சி கரும்பு. அந்த கரும்பு பூசைக்கு அடியா மேல விளையாண்டு எடுத்து பூசை எடுக்கணும்னு அடியா விருப்பப்படுறான்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
எல்லாரும் வேண்டான்னு சொல்றாங்க.
ஆமாங்க சார்.
இதுக்கு எப்படி நான் விட கொடுக்கறது?
நீங்கள் சாமி பார்த்து சொல்லுங்க சார்.
நீங்கள் சொல்லுங்க சாமி, உங்களை நம்பி வந்துட்டேங்க சாமி.
நீங்கள் நம்பி வந்துட்டுங்க சார்.
என்ன சொல்ற?
நீங்கள் பார்த்து உத்தரவு கொடுத்தா நல்லா இருப்பேன் சாமி. நீங்கள் பார்த்து உத்தரவு
நான் வேண்டான்னு விட்டுருவியா? விட மாட்டேன். ஏறங்க
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சாமி.
விடமாட்டானப்பா, விட மாட்டேன்ட்டா பாரு என்கிட்டப்பா.
சரி சரிங்க சார். சரி சார்.
அதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லு?
சாமி தான் சொல்லணும் பாரு.
ஆனா நான் வேண்டான்னு சொன்னா மாட்டேன்பா. எப்படி
நம்மகிட்ட தான் அப்படி அந்த கஷ்டம் சமயத்துக்கு நாங்கள் ஒத்துக்கிறீங்க. சாமி தான் சொல்லணும்.
ஓசை எடுக்கிறது, பொங்கு முகம் எடுக்கிறது ஏனா தானா நினைச்சிட்டியா?
சாமி
ஆமாம் சார்.
இல்லை, ஆமாம் சார், இல்லை சாமி, அப்படியே
ஆமாம் சார்.
ஏனா தானா நினைச்சிட்டியான்னு கேக்குற.
இல்லை இல்லை சாமி.
அடியா காலத்துக்கு தொடர்ந்து பண்ணோன்னு
ஆமாம் சாமி,
ஆமாம் சார். ஆமாம் சார்.
புரிஞ்சிட்டியா?
ஆமாம் சார்.
இதுல ஒரு துளி சிக்கலாச்சு அப்படின்னா
ஆமாம் சார்.
ஆமாம்
உன்னோட குடும்பமே பாதிக்கு.
ஆமாம் சார்.
புரிஞ்சிட்டியா?
புரிஞ்சு சாமி.
நீ ஆசைப்படுற தப்பு இல்லை, ஆனா நிலைச்சு நிக்குமா அப்படிங்கறது யோசனை பண்ணு.
ஆமாம் சார்.
சரி சார்.
ஆமாம் சார்.
நீ தொழில் செய்யற தொழில் நீயா கண்ட பக்கம் சுத்துறது தொழில இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்படிங்கிற போது தேவாதிக இறங்கி விளையாடுது அப்படின்னா அதுக்குன்னு சில கட்டுப்பாடு இருக்குதப்பா.
சரி சரி சார்.
எல்லாம் ஜாமியாடுறாங்க, எல்லாம் இது பண்றாங்க அப்படின்னு அப்படி இருந்தா சுத்தப்படாது.
ஆமாம் சார்.
புரிஞ்சுதா? அதனால அந்த நெறிமுறை மாறாம இருந்தா நடத்தலாம், அதுல ஒன்றும் தப்பு இல்லை.
சரி சார், சரி சார்,
ஆனா நீ செய்யற தொழிலுக்கு அது ஒத்து வராது.
சரி சார், புரிஞ்சு சார்.
புரிஞ்சுதா? பொழப்ப பாரு, அதுக்கு ஒரு கால நேரம் இருக்குது, அதுக்கு ஒரு கால நேரம் இருக்குது.
சரி சரி சார். காலைல
என்னைக்கு இருந்தாலும் உன்னை பூசி எடுக்க வைக்கிற.
சரி சார்,
இது இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு.
சரி சார், சரி சார்,
நீ ஆயிரம் சொன்னாலும் சரி, புரிஞ்சுதா? மேல இறங்கி போ.
சரி சார்.
ஊசி எடுக்க வைக்கிறேன், ஒண்ணு கலங்க வேண்டாம். ஆனா இப்போதைக்கு கொஞ்சம் அவசரப்படாத, இன்னும் கொஞ்சம் சரி பண்ண வேண்டியது இருக்குதப்பா.
சரி சார்.
அதையெல்லாம் சரி பண்ணி இறங்கி விளையாட வச்சு பேர் வை தர்ற. இப்போ அவசரப்பட்டாத, பட்ட அப்படின்னா விண்ணம் பட்டு இதா பிடிச்சோம்.
சரி சார்.
போதுமா? போ வரம்போ. அடியா கோட்டி மோகன் இந்த ஆங்கார கருப்புங்கோட்டையில வந்து நிக்கியே, நிக்கி நோவு நொடி இன்னைக்கு கொஞ்சம் முடையா நிக்குது, இதுக்கு என்ன வழி அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதாச்சும் முதல்ல நான் சொல்லிட்டேன், புரிஞ்சுதா? நான் நல்லது பண்ணி கொடுத்துட்றேன், காப்பாத்தி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நீ மருத்துவத்தை பாரு, நான் வேண்டாம்னு சொல்லல, புரிஞ்சுதா? மருத்துவத்தை பாரு, மருத்துவம் இல்லைன்னா உலகமே இல்ல. மருத்துவத்தையும் பாரு, இந்த கருப்பை ஆசீர்வாதம் ஒண்ணுமில்லாம நல்லது பண்ணி கொடுத்துட்றேன், புரிஞ்சுதா? பண்ணிட்டு எனக்கு என்ன செய்யணும்? எனக்கு என்ன பிடிக்கும்? நுரையீரல் பிச்சு திங்கணுமா? உனக்கு நுரையீரல் நோ உடச்சு பேசிட்டுமா? உனக்கு நுரையீரலப்பா, நுரையீரல மூச்சு விட முடியல, நோவு நொடி, மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு வந்து நிக்கிறாயா? மூச்சு விட முடியல, சோறு தின்னா நிமிர முடியல, இப்படி பல விதத்துல குழப்பத்துல நிக்குது. இது உடம்பு தொந்தரவு மந்திரமயம் எல்லாம் கிடையாது, இது உடம்பு தொந்தரவு தான், நான் இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனா நான் மேற்பற நேர் நுரையீரல் இழுத்து திம்ப பாத்தியா, அதுக்கு போல இவன் நுரையீரல திங்கிறதா இல்ல எனக்கு பெரும்போசையில் நிக்கிறதா? அதுக்கு பெரும்போசைக்கு எனக்கு நுரையீரல் கொடுக்கும், புரிஞ்சுதா? அதுக்குள்ள நல்லது பண்ணி காமிக்கிறேன். இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு நல்லது பண்ணி நீ மருத்துவத்துல ஆராய்ச்சி பண்ணி கொண்டு வந்து நல்லா போச்சுன்னு சொல்றாங்கப்பா, நீங்க சொல்லணும். போதுமா? போதுமா? அது போக ஒரு மண்ணுருவு கொண்டு நிறுத்து. அடியா பயக்காத, வாழ வச்சு கொடுத்தலாமாப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்தவா போ வரோம், இந்தா போ வரோம். ஐயா தாயே போட்டி மேல நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமளி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. இன்னைக்கு பட்டி அத்தனை நிக்கி சோதனையில் நிக்குது. போன நேரத்துல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? அடியா தாயே மாலை கழட்டி மாலை போட்டேன், ஞாபகம் இருக்குதா? மாலைக்கு இடைஞ்சல் வந்து நின்னுச்சாயா? இவனுக்கு நோவு, புரிஞ்சுதா? இனம் புரியாத அவன் பாட்டு கவலைப்பட்டுட்டு நிப்பான். அதே மாதிரி கருக்கு விருக்குன்னு பயமா இருக்குன்னு தாயி, இல்லத்துக்குள்ளார என்ன பண்ற ஏது பண்றதுன்னு தெரியாம புத்தி மாநாட்டமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைக்க தோணு, புரிஞ்சுதா தாய்? கருக்கு விருக்குன்னு பைக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆனா இவ என்னமோ அது இந்த கூட்டத்தை உடைக்க வேண்டாம், அதெல்லாம் நடக்கு. அதுக்காகத்தான் இந்த மாலையை கழட்டி மாத்தி வேற மாலை போட்டேன், புரிஞ்சுதா? இனி அதே மாலைதான், ஒண்ணும் பயப்படாத. இது நோவு நொடி எல்லாம் இல்லதாயி, இது நோவு நொடி எல்லாம் மருத்துவத்துக்கு போனா பத்தா பத்து லட்சம் செலவு பண்ணாலும் நல்லா ஆகாது. என்னை நம்பி வந்து நில்லு. இது துர்த்தாவதி ஒண்ணு அண்டிடுதாயா நடதரத்துல. இது அண்டி இன்னைக்கு ஆறு மாசத்து காலத்துக்கு மேலாகி போச்சு. இன்னைக்கு நேற்று நடந்ததல்ல, புரிஞ்சுதா தாயி? அன்னையிலிருந்து இவன் பேச்சு வார்த்தை நடை உடை அத்தனையுமே மாறி இருக்குமாயா?
புரிஞ்சுட்டியா தாயி?
ஆமாம், ரொம்ப சீரழி.
அடியா மேல தப்பு இல்லையாயா, அது விளையாட்டு வேடிக்கை பாக்குது, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்க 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 சார்.
இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் கட்டை உடைப்புனப்பா, கட்டை உடைச்சு என்ற பாத கொள்ள போட்டு அமுத்திக்கிற நல்லது பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
தீர்க்காயுசு குத்திரம் போட்டு நல்லபடியா வாழ வச்சு கொடுக்க எனக்கு உசுறு புசுறு போசு வேணும்.
சரிங்க சார்.
திருநாள் அன்னைக்கு எனக்கு பொங்க முகம் காமிச்சு உன்ற கையால வந்து பொங்க முகம் காமிக்கணுமாயா, பொங்க முகம் காமிச்சு எனக்கு கருங்கடா உதரம் கொடுத்து என்ற மக்களுக்கு, என்னை நாடி வர மக்களுக்கு பசியா இதுதான் நான் கேட்கிறேன்.
சரிங்க சார். சரிங்க சார். கண்டிப்பாக காமிக்கிறேன். சரிங்க சார். சரிங்க சார். கண்டிப்பாக பண்ணி கண்டிப்பாக பண்ணி தரேன்.
அடியானுடைய மண்ணூர் வச்சு சத்திய வாக்கு வெடிஞ்சு வெடியாத நேரம் உன் இல்லம் வந்து சேருவனாயா.
கண்டிப்பாக பண்ணி தரேன். சரிங்க சார்.
உன் இல்லத்துக்கு வருவேன், சுத்தபத்தமா வச்சுக்கோ.
சரிங்க சார்.
நான் வர்றதுக்கு அடையாள சந்தனம் ஜவ்வாதுமா மனம் வீசுமாயா.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதே மாதிரி ஒரு காத்தொன்னு உள்ள வந்து விளையாண்டுட்டு வந்துருவேன். இந்தா புடிச்சுக்கோ, என்ன மென்னு தின்னு போடு, ஒன்னு ரசம் போட்டு குடிச்சுக்கோ, ஒன்னு போக்குவரத்துல பத்திரமா வச்சுக்கோ.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இந்த தாய் மத்ததெல்லாம் எல்லாமே வச்சுக்கோ.
சரிங்க சார்.
புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
போனதோட மாலை கழட்டி மாலை போட்டது புரியலையா? இப்ப புரிஞ்சுதா?
புரிஞ்சுங்க சார். புரிஞ்சுங்க சார்.
சந்தோஷமா போ வரமா.
சரிங்க சார்.
ஆதியூர்காரன் நிக்கிறானா? அடியா கோட்டி மகன் இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு தொழில் முறைக்கு உத்தரவு, இல்லத்துல காரியத்துக்கு உத்தரவு,
ஆமாங்க.
மீட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். புரிஞ்சுதா புரியலையா? கலங்க வேண்டாம். எத்தனையோ சிக்கல், அந்த சிக்கலுக்கு அத்தனைக்கு இந்த கருப்பை நான் கூட வந்து நிக்கிறேன் தைரியமா இல்ல.
ஆமாம். சரி
புரிஞ்சுதா? இந்த அம்மாவாசிக்குள்ளாரி ஒரு மாற்றத்தை கொடுத்துறேனாயா, அதுல இருந்து படிப்படியா மேட்டு நீ வேண்டுற முறை முடிச்சு கொடுத்துருவேன்.
சரி
இது சத்தியம். தேடி வருது உத்து போற முடிச்சுக்கோ. வா வா. அது போக சில முறை வெளியே சொல்ல மாட்டேன், உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம் கூட வருவேன், மாறிப்பான். ஓடி ஐயா என்னப்பா வேணும்?
சரி.
ஒன்னும் சமாளிக்க முடியல என் மேல தாயி, ஒண்ணுமே சமாளிக்க முடியல. என்னப்பா அப்பா நான் தப்பு பண்ணுனேன், என்னை இத்தனை சோதனை போடுற, என்னை குழந்தையாட்ட எடுத்து என்னைய கொஞ்சிட்டு இருந்தியே, கொஞ்சி விளையாண்டுட்டு இருந்தது, இன்னைக்கு என் மேல என்ன கோபம், நான் என்ன தப்பு பண்ணினேன், இதுக்கு என்ன விட அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிறேன்.
நீ வேணுங்கப்பா. அப்பா நீ
உண்டா இல்லையா? இனியாவது உஷாரா பொழைப்பியா?
பொழைச்சிக்குங்கப்பா.
அடியா உன்ற தெய்வம் நம்ம அப்ப நாம என்ன பண்ணாலே அப்படி ஏத்துக்கு அப்படின்னு சொல்லி என்ற அடியானே நினைச்சாலும் கூட வர மாட்டேனாயா?
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா?
ஆமாங்க.
இதெல்லாம் இளங்காலு, நீ உஷாரா பொழைக்க வேண்டாமா?
அப்பா பொழைச்சிக்கிறேன்.
எல்லாத்தையும் வாழ வச்சு கொடுத்தனா இல்லையா? நீ கூட்டிட்டு வந்தது, நீ நீ கூட்டிட்டு வந்தது, புரிஞ்சுதா?
ஆமாங்க. ஆமாங்க. புரிஞ்சுது.
நீ கூட்டிட்டு வந்தது எல்லாத்தையும் வாழ வச்சு அழகு பார்த்தாச்சு.
ஆமாங்க. ஆமாங்க.
உன்னையும் அழகுதானே பார்த்தேன், உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
கொஞ்சம் அப்புறம் குறும்பு பண்ண எப்படி?
அப்பா இல்லைங்கப்பா. சொல்லி தப்பு தான் கூலி பண்ண மாட்டேங்கப்பா.
அப்படி மொதமா நீ வந்து நில்லு.
சரிங்கப்பா.
உன்னை கோடீஸ்வரர் நாக்குல அப்படின்னா இன்னைக்கு ஒரு காசு இல்லை கையில, புரிஞ்சுதா?
சரிங்க. ஆமாங்க. ஆமாங்க.
கடன் தான் இருக்குது கையில, எழுதி வச்சுக்கோ.
ஆமாங்கப்பா. சரிங்க.
இன்னைக்கு அப்ப இன்ன காலம் இந்த நிமிஷத்துல கத்தி போன மாதிரி நின்னு சொன்னா அப்படி, ஆனா என்ற பாதிக்கு வரும், எனக்கு கண்ட கஷ்டமானமெல்லாம் ஆகாது, புரிஞ்சுதா?
சரிங்க. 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 சரிங்கப்பா. சரிங்க. சரிங்க.
என்னை நம்பி வந்து கையேந்தி வா, உனக்கு ஒரு ஒரு பாதை காமிக்கிறேன், அந்த பாதையை புடி.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
தொழில் முறைக்கு பத்து பணம் அள்ளி போடலாமாய்யா?
சரிங்க. சரிங்கப்பா.
அதே மாதிரி கடனை கொஞ்சம் கொஞ்சமா கட்டி போடுற, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்கப்பா.
அதே மாதிரி உன்னோட உசரை காப்பாத்தி கொடுத்துட்டுனா
ஆமாங்கப்பா.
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 நீ வர்றதுக்கு முன்னாடி இவன் என்னை உடும்புப்படியா பிடிச்ச, புரிஞ்சுதா?
சரிங்க.
நீ வந்ததுக்கு அப்புறம் நீ முதல் கொஞ்சம் நம்பாம இருந்த, புரிஞ்சுதா?
சரிங்க.
என் குழந்தைங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல, என்ன என்ற குழந்தைகளா இருந்தாலும் தப்பு தப்பு தான்.
சரிங்க. சரிங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதுக்கப்புறம் சில பாடம் கப்பிச்ச, அதுக்கப்புறம் நீ என்னை பிடிச்சிட்டு இவன் கொஞ்சம் நவுந்த.
ஆமாங்க.
எப்படி இது யாருக்குன்னு நான் கூட வர்றது?
அப்பா இல்லைங்கப்பா. அப்பா இல்லைங்கப்பா. அப்பா தப்புங்கப்பா. இனிமேல் நான் பழைய பழைய மாதிரியே இருந்துக்கிறேன்ப்பா.
அம்மாவாசுக்குள்ளாரிய உனக்கு வழி காட்டுறனா இல்லையான்னு பாரு, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
பொழைச்சுக்குங்கப்பா.
சரிங்கப்பா.
என்னை நாடி வர மக்கள் அத்தனை பேர்த்துலயுமே எத்தனை சோதனையில வர்றீங்க, என்னை நம்பி வந்து நின்னா போது எல்லாத்துக்கும் கைகள் எத்தனை லட்சம் பேர்த்த காப்பாத்தி கொடுத்துருக்கிற.
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாம். ஆமாங்கப்பா.
அப்படிங்கிற போது உங்களை விட்டுருவனா? ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
இல்லைங்கப்பா. சரிங்க.
வண்டியில போ போ விழுகிறாளோ, ஒரே நூல் டயர் மேல ஏறி இருக்கு.
ஆமாங்க. ஆமாங்கப்பா. அப்பா நீங்கள் தானேங்கப்பா காப்பாற்றுறீங்கப்பா.
எல்லாம் நீங்கள் தான்ப்பா.
அந்த இடத்துல வந்து நின்னு தெரியலையா?
சரிங்கப்பா.
தெரிஞ்சுது.
அந்த இடத்துல பொண்ணாளுக்கு
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
விட்டு போய் பிடிச்சி இழுத்தனப்பா, இழுத்த
சரிங்க. சரிங்கப்பா.
தன்னை போல சறுக்கிட்டு போய் விழுந்தியா?
ஆமாங்க.
பேச மாட்டேங்கிறாளே
ஆமாங்கப்பா.
பேச மாட்டாங்க.
ஆமாங்கப்பா.
இல்லையா?
ஆமாங்க.
தன்னா இல்லைன்னா அந்த டயருக்குள்ள போய் விழுக வேண்டியது.
சரிங்க. சரிங்கப்பா. அப்பா.
இப்படி போறது இப்படி இழுத்துட்டு வந்தனே, காப்பாத்திட்டாயா?
ஆமாங்கப்பா.
விதி முடியிற நேரம் இது.
சரிங்கப்பா.
வந்து ஒரு மாச காலத்துக்கு முன்னாடியே சொன்னேன்.
ஆமாங்க.
ரெண்டுமே கிறுக்குத்தனமா நினைச்சுக்கிட்டு என்னமோ ஏதோ என்னடா அப்ப இப்படி சொல்லுது இப்படி நினைச்சீங்க, புரிஞ்சுதா?
அப்பா
இனி இந்த குடும்பத்துக்குள்ள எந்த தொந்தரவும் வராது, எந்த சிக்கலும் வராது.
புரியுதுங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
தீர்க்காயுசுக்கு உத்தரவு போட்டாச்சு, யமதூதாலோடைய விளையாண்டு வேடிக்கை காமிச்சாச்சு, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இனி இன்னையில இருந்து கை கொடுப்பேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
உஷாரா புடிச்சுக்குவியா?
பிடிச்சிக்கோங்கப்பா.
மிங்கனிச்சு சொல்ல மாட்டேன், போ வரோம்,
சரிங்கப்பா. சரிங்க.
போ, போதுமா, போ வரோம்.
வா.